Taste Daily. Taste the Daily.
Rajeswari Priya madam, Tambaram மாநகராட்சியில் நடந்த இந்த விவகாரத்தை, இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உண்மையிலே அரசோட அலட்சியம், நிர்வாக சீர்கேடு தான் இந்த சம்பவத்துக்கு காரணமா?
ஆமா, இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ம்
இப்ப எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் வந்து அறிக்கை கொடுத்திருக்காங்க. ஒரு புயல் வந்துட்டு போணுச்சுன்னா நீங்க இந்த குடிநீருக்கும் கழிவு நீர் குழாயும் குடிநீர் குழாயும் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க வந்து செக் பண்ண வேண்டியது உங்க கடமை தானே.
ம் ஓகே.
அதிகாரிகள் இருக்காங்க, அரசு இருக்கு, இதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி எந்த இடத்துல கவனம் செலுத்தணுமோ அந்த இடத்துல கவனம் செலுத்தணும். இது வந்து உயிரோட சம்மந்தப்பட்டது.
ம்
இப்ப நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய மாமன்னர் மாதிரி நீங்க உங்களோட வாழ்க்கையையும் உங்களோட வாழ்க்கையுமே நீங்க போற எல்லா இடத்துலையுமே உருவாக்கிக்கிறீங்க. ஆனா ஏழை எளிய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் அவர்களுடைய பிரச்சனைகள் என்ன, அந்த அடிப்படையான பிரச்சனையில ஒரு மஞ்சள் கலர்ல தண்ணி வந்திருக்குன்னு மக்கள் சொல்றாங்க.
ம்
அதை கூட ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் கூட இல்லாத மாதிரி நீங்க பேட்டி கொடுக்குறீங்க. மீன் சாப்பிட்டாங்க, அது சாப்பிட்டாங்கன்னு நீங்க கொஞ்சம் கூட, அதுல நிறைய பேர் சைவ உணவு சாப்பிட்டவங்களும் இருக்காங்க.
ம் ஓகே.
அப்படி இருக்கும்போது எந்த பிரச்சனையை எது மாதிரி கையாளணும்னு கூட தெரியல. இதற்கு முன்னதாக சென்ற ஆண்டு அக்டோபர் மாதம் தாம்பரம் மாநகராட்சியில உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் எதிர்த்து அதிமுக ஆர்ப்பாட்டம் செய்திருக்காங்க எதிர்கட்சி சார்பாக.
ஆமாம். ம்
இப்ப கடந்த ஜூலை மாதமும் மாநகராட்சியில பல்வேறு விதமான பிரச்சனை, பாதாள சாக்கடையிலேருந்து கழிவுநீர் பிரச்சனையிலேருந்து குடிநீர் பிரச்சனையிலேருந்து ஒட்டுமொத்த பிரச்சனைகளையுமே நீங்க முக்கியத்துவம் கொடுங்க, தாம்பரம் மாநகராட்சி வந்து ஒழுங்காவே இல்லைங்கிறத எதிர்கட்சி தலைவர் திரு edappadi k palanisamy அவர்கள் வந்து வலியுறுத்தி திரும்பவும் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க.
ம்
இப்ப என்ன தெரியுது, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தையும் நாம பார்க்கணும். அங்க சட்டமன்ற உறுப்பினர், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சட்டமன்றத்திலேயே போய் இது மாதிரி பிரச்சனை இருக்குங்கிறத அங்க ஒரு தீர்மானமா சொல்லும் போது அதையும் ஏற்றுக்கொள்ளல.
ம் ம்
இங்க கடந்த ஆண்டுல இருந்து தாம்பரம் மாநகராட்சி குறித்து எதிர்கட்சி பேசுறதையும் நீங்க கண்டுக்கல. நீங்க என்ன பேசுறீங்க, உங்களுக்கு வேற வேலை இல்லை, எதிர்கட்சிக்கு வேலை இல்லைங்கிறீங்க. ஒரு மாதிரி அலட்சிய போக்கும் அதிகார திமிரும் ஆணவ போக்கும் உங்களோட உச்சகட்டமான ஒரு சர்வாதிகார தன்மையும் இன்னைக்கு மூணு உயிர் போயிருக்கு. உங்களால அந்த உயிரை மீட்டு கொடுக்க முடியுமா?
ம்
கேக்குறேன். அந்த மூணு உயிர் போயிருக்கு, அந்த உயிரோட மதிப்பு ஏழையோட உயிர்னா மதிப்பு கிடையாதா?
ம்
ரொம்ப கஷ்டமா இருக்கு, வருத்தமா இருக்கு, வேதனையா இருக்கு. இவர்கள் என்னன்னா என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு இங்க புயல் அடிக்குதா அங்க பிறந்த நாள் கொண்டாடுவோம், இங்க புயல் அடிக்குதா நான் படம் பார்த்தேன் படம் நல்லா இருக்கு, இங்க மக்கள் மண்ணுக்குள்ள புதஞ்சு கிடைக்கும் போது கூட உங்களுக்கு கொஞ்சம் கூட எந்த விதமான மன வருத்தமும் இல்லாம ஒரு மகிழ்ச்சியான விழாக்கள்ல பங்கேற்றுக் கொண்டு நீங்க இருக்கீங்கன்னா நீங்க எதற்காக ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்து இருக்கணும்னு மக்கள் எல்லாருமே கேள்வி கேட்க தொடங்கி விட்டார்கள்.
ம் ம் இல்லை, புரியுது. இப்போ எதிர்க்கட்சி சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, மக்கள் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? ஏன் அதில் வந்து மக்கள் பிரச்சனையில் ஒரு கவனம் செலுத்த மாட்டேங்கிறாங்க ஆளும் அரசு?
இல்ல, இது இவர்களுடைய இயல்புங்க.
ம்
திமுக வந்து ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் அவர்களுடைய போக்குங்கிறது வேற மாதிரி இருக்கும்.
ம்
ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்களோட அந்த எல்லா எல்லாருக்குமே அங்க திமுகவோட அடிப்படை உறுப்பினர் வரைக்குமே அந்த அதிகார திமிர் வந்து அந்த ரவுடிசத்திலேருந்து போதைப் பொருள் கடத்தல்லேருந்து ஊர்ல உலகத்துல இல்லாத அனைத்து மக்களுக்கு எதிரான செயல்களையுமே செய்வதற்கு தயாராக இருங்கள்ங்கிற மாதிரி இந்த ஆட்சி வந்தோடனே பண்றாங்க.
ம் ம்
இது மக்கள் வந்து இப்ப ஏன் வாய்ப்பு கொடுத்தோன்னு சொல்லி வேதனைப்பட்டுட்டு இருக்க சமயத்துல நாம சொல்றோம்.
ம் ம்
இதே சென்ற ஆட்சியில நான் சொல்லிடுறேன், ஏன்னா இந்த water system, R O water system Tambaram மாநகராட்சிக்கு அதிமுக ஆட்சி காலத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க.
ம்
அதை கூட இவங்க எதுவுமே பண்ணலையே, எதையுமே கண்டுக்கல.
ஓகே.
எந்த இடத்துலயுமே இருபத்தஞ்சு சிட்லப்பாக்கம் ஏரிக்கு கூட இருபத்தஞ்சு கோடி நிதி ஒதுக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில.
ம்
நீங்க அரசியல் காழ்ப்புணர்ச்சி, எங்க அந்த திட்டத்தை எடுத்து செய்தோம்னா நமக்கு வந்து அந்த ஒரு பிரஸ்டேஜ ஏதோ ஒண்ணு உங்களை தடுக்குது. என்ன தடுக்குது?
ம்
மக்கள் பணியில இருக்கிற நீங்க சென்ற ஆட்சியில கொடுக்கப்பட்ட நல்ல திட்டங்களை நீங்க ஏன் எடுத்து அதை செய்யறதுல உங்களுக்கு என்ன தயக்கம் வந்திருக்கு?
ம்
இன்னைக்கு தாம்பரம் மாநகராட்சியில இருக்கக்கூடிய பாதாள சாக்கடை பிரச்சனை இது ஒண்ணு ஒன்னா இஷ்யூவா மாறும். அப்ப பல உயிர் போகணும்.
புரியுது.
அந்த உயிர் போன பிறகுதான் அது குறித்து பேசுவீங்க, அதையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க.
ம்
நீங்க மருத்துவமனைக்கு சென்று நாற்பது பேர் அட்மிட்டட், நாற்பத்தி ரெண்டு பேர் அட்மிட்டட்.
ம்
அப்படி இருக்கும்போது நீங்க என்ன மாதிரி அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும்?
ம்
என்னவோ அசம்பாவிதம் நடந்துட்டு அப்படிங்கிறத ஏற்றுக்கொண்டு பதிலளிக்கணுமே தவிர அந்த மெத்தன போக்கா, அதாவது உங்களுக்கு டெங்கு வருதா நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்குங்கிறீங்க, புயலா நீங்களே உங்களை பாத்துக்குங்கிறீங்க, மழை வெள்ளமா நீங்க பாதுகாப்பான இடத்துக்கு போவீங்கிறீங்க.
ம் ம் ம்
அப்ப மக்கள் தன்னைத்தானே பாதுகாத்துக்கணும். அரசோட பிழைக்கு கூட மக்கள் தான் காரணம்னு கை காட்டுறாங்கன்னா இதை விட ஒரு மோசமான அரசையோ ஆட்சியையோ கண்டிப்பா மக்கள் வந்து சரியான அடி கொடுப்பாங்கங்க.
இல்லை, புரியுது. இப்போ கவர்மெண்ட் விநியோகித்த தண்ணியில் வந்து கழிவுநீர் துர்நாற்றம் வீசுச்சு அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க. அதனால தான் பாதிக்கப்பட்டோம், அதனால தான் இவ்வளோ துன்பம், மூன்று பேர் இறந்து போனாங்க அப்படின்னு மக்களே சொல்கிறாங்க. ஆனால் அமைச்சர்கள் என்ன சொல்கிறாங்க, மீன் சாப்பிட்றதுனால இறந்துருக்கலாம், இல்லைனா வயது மூப்பால் இறந்துருக்கலாம், இல்லைனா பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகு தான் தெரியும், நாங்கள் நடவடிக்கைகள்லாம் சரியாக எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு இப்படி சொல்கிறாங்களே, இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
இது ஒரு மழுப்பலான பேச்சுங்க.
ம்
மக்கள் ஏன் பொய் சொல்லணும்? தண்ணீர் வந்து மஞ்சள் நிறமாக வந்தது, அதுல வந்து எங்களுக்கு துர்நாற்றம் வீசியது, அது மாதிரி அவங்க அந்த தண்ணீரையும் கொடுக்குறாங்க, காண்கிற காண்பிச்சு தான் பேசுறாங்க.
ம் ம் ம்
அங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
புரியுது.
நீங்க ஆட்சியாளர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது உங்களுடைய ஒரு கடமை. அது தப்பு செஞ்சுட்டாலும் ஏத்துக்க தான் செய்யணும், அந்த தவறை திருத்திக்கணுங்கிறது வேணும்.
ம்
ஆனா இதுதான் திமுக எல்லாருக்குமே பிடிக்காதது.
ம்
எந்த தவறையும் எந்த நிர்வாக சீர்கேடு செய்தாலும் அதற்கு நாங்கள் காரணம் இல்லைன்னு அடுத்தவர் மேல கை காட்டணும்னு நினைக்கிறது வந்து ஒரு தலைமை பண்பும் கிடையாது, ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடியவர்களுக்கான ஒரு பண்பே கிடையாது.
இல்லைப்பா, ஆளும் திமுக காரங்க வந்து தங்களோட தவறை மறைக்க தான் இந்த மீன், இந்த மாதிரி வயது மூப்பு, இந்த மாதிரி காரணங்கள்லாம் சொல்றாங்களா? அப்போ
கண்டிப்பா அதுல எந்த மாற்றமுமே கிடையாதுங்க.
ம்
அவர் வேற ஏரியால உள்ளவர், அதுல இறந்து போனதுல ஒருத்தர் வேற ஏரியாவில இருந்து அந்த பகுதிக்கு ஒரு விருந்தாளியாக வந்தவர் ஒருத்தர்.
ம் ம்.
வந்து இங்க தங்கி இந்த நீரை குடித்த பிறகுதான் பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்காரு.
சரி.
அப்படி இருக்கும்போது எப்படி பொய் சொல்ல முடியும்? இவர்களுடைய பொய் பித்தலாட்டம்ங்கிறது சாதாரணமாவே இயல்பாகவே எல்லாவற்றிற்குமே அவங்க பொய் சொல்றதுல பஞ்சமே இருக்காது. தயவுசெய்து மக்களை நீங்க வந்து பொய்க்காரங்களா மாத்தாதீங்க. அதை தான் நான் சொல்ல விரும்புறேன். ஒரு மீன் வந்து சாப்பிட்டுட்டு நாற்பத்தி ரெண்டு பேர் எப்படி அட்மிட் ஆக முடியும்? ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா? என்ன லாஜிக் இருக்கு? எங்கேயாவது ஒரு இடத்துல இது மாதிரி ஏதாவது முன்னாடி சம்பவம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த தமிழ்நாட்டுல எல்லா மக்களையும் பார்த்தே நான் கேக்குறேன், எங்கேயாவது மீன் சாப்பிட்டு இந்த மாதிரி அட்மிட் ஆயிருக்கான்னு கேள்விப்பட்டிருக்கோமா?
ஒரே ஒரு இது, மீன் பிடிப்பதற்கு வாய்ப்பே இல்லாத நேரத்துல, ஏன்னா மொத்தமா வெள்ளம் போயிட்டு இருக்கு, மீன் பிடிப்பதற்கு வாய்ப்பே இல்லாத நேரத்துல
அதுவும் குறிப்பாக. ஆமா, குறிப்பாக. சரி, நீங்க எப்படி இருந்தாலுங்க ஒரு தண்ணீர் பிரச்சனைனா அந்த தண்ணீரை ஆய்வு பண்றதுக்கு மக்களே வாலண்டியரா வெளியில வர்றாங்க, எடுத்து குடுக்குறாங்க, மோந்து பாருங்க. இன்னும் சொல்ல போனா என்ன தெரியுமா, ஒண்ணுதான் பண்ணணும். அப்படி ஏத்துக்கலையா அந்த தண்ணியை புடிச்சு வச்சு அவங்கள எல்லாரையும் குடிக்க வைக்கணும். அதை செஞ்சிருந்தாதான் அவங்க நம்புவாங்க. நீங்க எல்லாம் குடிங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல ஒரு நடுக்கம் வரும் பாருங்க, அதை ஏற்படுத்தணும் மக்கள். வாங்க, இந்த தண்ணி தான், இந்த தண்ணியை எல்லாருமே ஒரு ரெண்டு நாள் தொடர்ச்சியா குடிச்சு இதுலயே சமைச்சு இதுலயே சாப்பிடுங்கன்னு சொல்லி அங்க உள்ள மா சுப்பிரமணியம் அவர்கள் இல்லத்துக்கும் அன்பரசன் அவர்கள் இல்லத்துக்குமே கொடுத்து விட்டு இருந்தோம்னா நிச்சயமாக அவங்க ஏற்றுக்கொள்வார்கள் நினைக்கிறேன்.
புரியுது. இப்ப இந்த தண்ணீரானது தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்து மூலமா தான் வழங்கப்படும் போது இப்ப இந்த தண்ணியை மக்களுக்கு விநியோகிக்கிறதுக்கு முன்னாடி அதிகாரிகள் வந்து இதை ஆய்வு பண்றதே இல்லையா?
ஆய்வு பண்ணல, ஆய்வு பண்றதே இல்ல. இதுதானே தொடர்ச்சியான அவர்களுடைய பிரச்சனை.
இப்ப நாங்க சாம்பிள் அனுப்பி அனுப்பி இருக்கோம், அஞ்சு இடங்கள்ல வந்து மாதிரியை சேகரிச்சு சாம்பிள் அனுப்பி இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
இன்ஸ்டிடியூட்டுக்கு
அதை மக்களுக்கு விநியோகிக்கிறதுக்கு முன்னாடி அதை பண்ணிருக்கணும்ல.
கண்டிப்பாகங்க. ஒவ்வொரு இடத்துலயுமே உங்களை நம்பி இந்த தண்ணி வந்து அரசாங்கம் நமக்கு விநியோகம் பண்ணுது, இந்த தண்ணீரை குடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட மக்கள் குடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு குடிக்கிற அடிப்படையான தண்ணீர்ல உங்களால பரிசோதிச்சு அது சுத்தமா இருக்கா அப்படின்னு நீங்க உங்களால கொடுக்க முடியலன்னா நீங்க எல்லாம் எதுக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்கணும்? சுத்தமே சுத்தமா இருக்கான்னு அவங்க செக் பண்ணணுங்கிற இடமே அங்க இல்ல. அந்த இடம் இருக்கணும்ல. இங்க வருது, இப்ப பாலாற்றுல இருந்து வருது அப்படிங்கும் போது அந்த தண்ணி எங்க இருந்து வருது, எப்படி வருது, எங்க சுத்திகரிக்கப்படுதா சுத்திகரிக்கப்படலையா, மக்களுக்கு எப்படி போய் சேருது, புயல் வெள்ளம் வந்திருக்கே இந்த நேரத்துல இந்த வாட்டர் வந்து பியூரிஃபை பண்ணி வருதா, அல்லது நீங்க வீட்டுல பியூரிஃபையர் யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னீங்களா, ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். சரி அப்படியே இருக்கட்டும், எல்லாமே மக்கள் பாதுகாத்துக்கணும்னு சொல்றீங்களா, ஒரு வார்த்தை நீங்க மக்களுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்க முடியும், பண்ணணும்ல. உங்களால முடியலனாலும் உங்களாலே முடியல, அதாவது முடிய வேண்டிய அடிப்படையான விஷயத்தை கூட உங்களால செய்ய முடியல. உங்களை உங்களுக்கு எல்லாருமே மக்கள் மேல கை காட்டுறீங்க. அந்த ஒரு தகவல் இந்த மாதிரி மூ ஒரு பகுதிக்கு வந்து மூன்று நாளைக்கு ஒரு முறையும் ஒரு பகுதிக்கு ஒன்னு விட்டு ஒரு நாளும் தண்ணி வருது. அப்ப இந்த பகுதியில இந்த புயல் வெள்ளத்தினால பாதிப்படைய வாய்ப்பு இருக்கும், நீங்க ஒண்ணே இந்த தண்ணியை குடிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கணும். பரிசோதிச்சு பார்த்திருந்தா இன்னைக்கு சொல்றீங்கல்ல, இன்னைக்கு நீங்க தகவல் கொடுக்குறீங்கல்ல, இன்னைக்கு இன்ஸ்டிடியூட்டுக்கு அனுப்பிட்டீங்க, இருந்த போதிலும் என்ன சொல்றீங்க, இந்த தண்ணீரை பயன்படுத்தாதீங்க, உங்களுக்கெல்லாம் நாங்க தண்ணீர் வழங்குறோம்னு சொல்லி இன்னைக்கு சொல்றீங்கல்ல, அதை என்னைக்கு சொல்லி இருந்திருக்கணும்? முதல் முதல்ல அந்த இடத்துல மஞ்சளா தண்ணி வருதுன்னு சொல்லி உங்க கட்சிக்காரவங்க அங்க பாத்திருக்க மாட்டாங்களா?
பார்த்திருக்க மாட்டாங்களா? நானும் கேட்கிறேன், எலெக்ஷனு அந்த விஷயத்துக்கு மட்டும் எல்லாரும் எல்லாத்துக்கும் இது பண்றீங்க.
பார்த்துக்கலாம்.
ஒரு மக்கள் பிரச்சனை, ஒரு குடிக்கிற தண்ணியில கழிவு நீர் கலந்திருக்குங்கிற பிரச்சனை குறித்து உங்க ஏரியால உள்ள யாருமே உங்களுக்கு தகவல் கொடுக்கலையா?
ம்
அல்லது தகவல் கொடுத்தும் நீங்க காதுல வாங்கலையா? அல்லது காதுல வாங்கியும் மக்கள் தானே அப்படின்னு அலட்சியமா இருந்தீங்களா?
பேசலாம்.
இது மாதிரி எங்கள்கிட்ட எத்தனை கேள்விகள் இருக்கு. எனக்கு இந்த உயிர் போனவங்களை திரும்ப கொண்டு வர முடியாது, அந்த ஆதங்கத்துல பேசுறேன்.
ம்
சகோதரர் காசிநாத பாரதி அவர்கள் சொன்னது போல கள்ளச்சாராயத்துக்கு பத்து லட்சம் அனௌன்ஸ் பண்ண நீங்க இதுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுக்கணும்.
ம் ம்
அப்படி கொடுத்தாதான் தகும். இது முழுவதுமாக உங்களுடைய பிரச்சனை.
புரியுது.
இதுல ஆய்வுக்கெல்லாம் ஒண்ணும் வேலையே கிடையாது.
ம்
நாற்பத்தி ரெண்டு பேரும் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மருத்துவர்களுக்கு தெரியாது. ஒரு பேஷண்ட் அட்மிட் ஆனா அவங்க எதுக்காக அட்மிட் ஆயிருக்காங்கன்னு அவங்களால ரெண்டு மணி நேரத்துல கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா?
ம் முடியும்.
நீரை ஆய்வு பண்றது அடுத்ததா வச்சுக்குவோம், முடியும்ல?
ம்
அப்ப அந்த பேஷண்ட்டுக்கு உண்மையிலேயே நீர் மூலமாக ஒரு பரவல் ஏற்பட்டிருக்கு, அதன் மூலமாக தான் இந்த பிரச்சனை வந்திருக்குன்னு கண்டிப்பாக மருத்துவத்துறைக்கு தெரியும். இவங்க பேசுற சால்சாப்பு எதுவுமே செல்லாது.
பேசலாம், தொடர்ந்து பேசலாம்.
அந்த கருத்தை பதிய வைக்கிறேன்.
ராஜேஸ்வரி பிரியா மேடம், இனிமேட்டுக்காவது ஆளும் அரசு வந்து மக்களோட அடிப்படை தேவைகளை செய்யறதுல கவனமாக இருப்பாங்களா?
இல்ல, நம்ம வாய்ப்பெல்லாம் கொடுக்க முடியாதுங்க.
ம்
இது மூன்றரை வருஷமாவே தொடர்ச்சியாக பல்வேறு சம்பவங்கள் நடந்துட்டு அடுத்தடுத்து சம்பவம் நடக்க நடக்க இந்த கள்ளச்சாராய மரணமே ஒரு பத்து மாத இடைவெளியில திரும்ப நடந்தது தான்.
ம்
அதற்கு முன்னாடி இருபத்தொன்பது பேர்கிட்ட பாதிக்கப்பட்டாங்கன்னு செய்தி, அதுக்கிடையில நடக்கிறது.
ம்
அப்ப எந்த சம்பவத்திலிருந்துமே இவங்க பாடமும் கத்துக்கிறது இல்லைங்கிறது தான் வருத்தமான பகுதியா இருக்கு.
புரியுது.
எந்த சம்பவம் நடந்தாலும் அதுல இருந்து பாடம் கற்பித்துக்கிறாங்கன்னா அதுதான் ஒரு நல்ல அரச. நீ இவர் சொல்ற மாதிரி எதிர்பாராத சம்பவம். இவங்க எதிர்பார்க்கிற சம்பவம் என்னன்னு சொல்லவா, நாம கட்டின பாலம் கண்டிப்பா உடையும், இது எதிர்பார்க்கப்பட்ட சம்பவம்.
ம் ஓகே.
திமுக காரவங்களை பொறுத்த வரைக்கும் நாம போட்ட சாலை நிச்சயமா பேந்துட்டு வந்துடும், நாம பண்ற எல்லா வேலையுமே நாம அறகுறையான வேலை கமிஷன்ல செஞ்சதுனால இது எல்லாமே புட்டுக்குங்கிறது மட்டும் இவங்களுக்கு தெரிஞ்சதா இருக்கும்.
ம் இல்லை, எனக்கு என்னன்னா ம்
ஆனா இயற்கையால நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் முன்கூட்டியே இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, எல்லா இன்டிமேஷனும் இருந்தாலும் எல்லா தகவல்களும் கொடுக்கப்பட்டாலும் புயல் வெள்ளம் வந்த பிறகு த குடிநீரும் இந்த குழாயும் அப்படி ஏதாவது இடத்துல ஜாயிண்ட் ஆகுதா, மக்கள் பாதிக்கப்படுவாங்களா, இது மாதிரியான ஒரு அறிவுத்திறனோட அதிகாரிகளும் அரசாட்சியில் இருக்கவங்களும் செயல்படணுங்கிறதெல்லாம் தெரிந்தாலும் அதையெல்லாம் அவங்க வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க.
ம் ம்
உயிர் போன பிறகு உயிர் தானே, ஏன்னா அவர்களுக்கு அந்த உயிர் மேல எந்த நாட்டமும் அக்கறையும் இல்லை. ஏன்னா அவங்க எப்பவுமே குறிப்பிடுவாங்க சென்னை சென்னை.
ஓகே,
இன்னைக்கு சென்னை மக்கள் தான் மிகப்பெரிய கொடும் கோபத்துல இருக்காங்க திமுக மேல.
நன்றி.
வருகிற தேர்தலில் சென்னை மக்கள் அவர்களுடைய உச்சக்கட்ட கோபத்தை காட்டுவாங்க.
ம்
நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இவர்களுடைய சாயம் வெளுத்து போயிட்டு, சாயம் வெளுத்துட்டு இதற்கு முன்னால் அவர்கள்
சுருக்கமாக. ம் ஓகே.
இதை இதை எதிர்பார்க்கலாம்னு சொல்றீங்க,
ம்
என்னது நிச்சயமா இதை நாம எல்லாருமா சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து நிரந்தரமாக திமுக
இதை எதிர்பார்க்கலாம்னு சொல்றீங்க, கோவத்தை எதிர்பார்க்க.
பார்ப்போம் பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம்.
ஓய்வு பெறும் அப்படிங்கிறத நாம எதிர்பார்க்கலாம்.